சாட்டை மாமா பயல திருச்சியில இருக்கக்கூடிய சைபர் கிரைம் போலீஸ் வந்துட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மிகப்பெரிய நல்ல செய்தி. அதாவது நேத்து விக்கிரவாண்டியில வந்துகிட்டு இதுக்கு மேல திமுக தலைவரை கொச்சைப்படுத்த முடியாது அப்படிங்கிற அந்த செய்தியை நாம எல்லாருமே பார்த்தோம். எனக்கெல்லாம் மிகப்பெரிய கடுமையான அதிர்ச்சியா இருந்துச்சு. என்னடா அந்த தரங்கட்ட மானங்க தரங்கட்ட கெட்ட வார்த்தையில தான் திட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அந்த இடத்துல நீங்களே ஒரு கெட்ட வார்த்தையை போட்டுங்க, அவ்வளவு மோசமா இவன் பேசுறானே அப்படிங்கிற அளவுக்கு எனக்கெல்லாம் உண்மையிலே கோபமும் கொந்தளிப்பும் இருந்தது. அந்த பேச்சை கேட்டு கீழே தெருநாய்கள் மாதிரி உட்காந்துருக்கக்கூடிய பத்து தெருநாய் பல்ல போட்டு சிரிச்சுட்டு இருந்தானுங்க. அப்பவே சரி, இவனுங்களுக்கு ஏதாவது ஒரு ரிவீட் அடிச்சா ரொம்ப சந்தோஷம் உண்டாகுமே நினைச்சுக்கிட்டு தான் இந்த செய்தியை வந்துகிட்டு ஒரு கடந்து போகலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இன்னைக்கு காலையில இந்த ஜஸ்ட் ஃபார் செகண்ட்ல இவனை போலீஸ் தூக்கி இருக்குன்னு சொன்னோனே உண்மையிலே மகிழ்ச்சி, மிகச்சிறந்த மகிழ்ச்சி.
கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி, அண்ணாவின் பெயருக்கு களங்கத்தை விளைவித்த கருணாகம் கருணாநிதி. அண்ணன் வயசு பாத்துக்க, சண்டாளன் கருணாநிதி. அப்ப வரல, அண்ணன் வயசு வராது, அது ஹை பிச்சுப்பா, அது சதிகாரன் கருணாநிதி. சண்டாளன் கருணாநிதி, ஒரு சதிகாரன் கருணாநிதி. வழக்கு போடுறதா இருந்தா பிக் பிரதர் போடு, பிக் பாஸ் மேல போடு, என் மேல போட்டுறாத. ஏன்னா இந்த song credit goes to mister Senthamizhan Seeman, our big brother.
அதாவது கேட்கறதுக்கு நாதி இல்ல, நாதியத்த கவர்மெண்ட் என்ன வேணாலும் பேசிக்கலாம், எவன் எங்களை வந்து கைது பண்ணுவான், எங்களுக்கு வந்துகிட்டு மேலிடம் இருக்கு, வேணா முடிஞ்சா நீ வந்து கைது பண்ணி பாருன்னு தொடைய தட்டக்கூடிய இந்த கேடுகிட்ட தொடை நடிகை கூட்டம் எல்லாமே நாமளும் பயங்கரமா கேள்விக்கிட்டே இருந்தோம். இவனுக்கு ரொம்ப ஜாஸ்தியா எச்சத்தனமா இவங்களோட பேச்சு போயிட்டு இருக்கு. இங்க கவர்மெண்ட் சட்டம் ஒழுங்கு அப்படின்னு ஒண்ணு இருக்குதா? இப்ப இவ்வளவு தூரம் அவனுக்கு எல்லாம் பேசிட்டு இருக்கானே, ஏன் நீங்க நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி இந்த திமுக காது செவிடு செவிட்டுக்கு செவிடையங்காத ஊதுற மாதிரி நம்மளும் ஊதிக்கிட்டே இருந்தோம். அவங்களும் ஆக்ஷனே எடுக்காத குறையா இருந்தாங்க. அப்புறமேட்டு ஒரு கட்டத்துல என்ன கேட்டீங்கன்னா, சரி இவங்களோட சேர்ந்து திமுக இந்த சொல்றேனே தப்பாலாம் எடுத்துக்க வேண்டியது இல்லை, அவங்களோட சேர்ந்து மலுமட்டைகள் ஆகிட்டாங்க போல இருக்கு, அதனால இவங்களுக்கு வாய் துடுக்கு ரொம்ப ஜாஸ்தியா போயிட்டு இருக்கு, பேசுங்கடா நல்லா பேசுங்க, நீங்க நேரடியாக வந்துகிட்டு பெரியாரின் மீது இங்க நேரடியாக தலைமையின் மீது கை வைக்கும் போது உங்களை ஒரு கை பாத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெறுப்போட உணர்வு விஷயத்துலதான் நம்ம இருந்துகிட்டு இருந்தோம். ஏன்னா இவங்களோட வேலையே வந்துட்டு கொம்பு சீவிடக்கூடிய வேலை, சட்டம் ஒழுங்கை சீர்கெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உள்ள நுழைஞ்சதுக்கு பிறகு இவனுக்கு ரொம்ப துளிர் விட்டு அலைஞ்சிட்டு இருந்தாங்க.
இது எங்க கொண்டுட்டு போய் முடிச்சு விட்டுருக்கு இந்த கவர்மெண்ட்டுக்கு கேட்டீங்கன்னா, பலதரப்பட்ட தலைவர்களை வந்து கொலை செய்யக்கூடிய அளவிற்கு போயிருக்கு. அது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு வரைக்கும். அதுக்கு அப்புறமேட்டுக்கு முதலமைச்சர் எடுத்திருக்கக்கூடிய மிகவும் துரிதமான வேலை வந்துகிட்டு இந்த தடவி கொடுக்குற மாதிரி எல்லாம் இல்லாம டைரக்ட் ஃபார்முலா அப்படிங்கிற விஷயத்த அந்த சென்னை கமிஷனர் அருண் வந்துட்டு எடுக்கவும் இப்போ கரெக்டா ரெண்டு மூணு நாளா இந்த விஷயம்தான் பேசு பொருளா இருக்கு. ஒன்னும் ஓடியும் ஒளியும் ஒளியவும் முடியாத அளவுக்கு சட்டத்தின் சந்து பொந்துகள் எல்லாம் போய் ஓடி ஒளியக்கூடிய அளவிற்கெல்லாம் எந்த வேலையும் செய்ய முடியாது. அவர் கொடுத்திருக்கக்கூடிய டைரக்ட் ஃபார்முலா நேரடியா வீட்டுக்கு போ. எத்தனை பேர், மூவாயிரமா ஆறாயிரம் பேரா பத்தாயிரம் பேரா, அத்தனை பேருடைய வீட்டுக்கும் போ, அத்தனை பேருடைய ஆதார் அட்டையை வாங்கு. கரண்ட்ல அந்த ரவுடின்னு தன்னை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆள் என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறார், இதுதான் முக்கியமான விஷயம். அவர் பழைய வேலையை செய்து கொண்டிருக்கிறாரா, பழைய வேலையை செய்து கொண்டிருக்கக்கூடிய மனநிலையில் இருக்கிறாரா, இல்லை அந்த மனநிலையில் இருந்து நாம் கைவிட்டு திருந்தி வாழ்கிறோம் என்ற வாய்ப்பில் இருக்கிறாரா, அனைத்தையும் எழுத்தில் பதிவு செய். பதிவு செய்து அடுத்த நிமிடம் இருபத்தி நான்கு நாற்பத்தி எட்டு மணி நேரம் உனக்கு டைம்னு சொல்லி அத்தனைக்கும் கெடு வைத்து கேடு காலத்தை ஒட்டு மொத்தமாக ரவுடி உங்களுக்கு கொடுத்தது இன்றைக்கு இருக்கக்கூடிய நமது கமிஷனர் அருண் அவர்கள். அதன் பிறகு அதிரடி ஆக்ஷன் எடுக்கப்படுங்கிற ஒரு விஷயம் போலீஸ் வட்டாரமா இருக்கட்டும் ரவுடி வட்டாரமா இருந்தாலும் அங்கே உறக்கத்தை தொலைத்து விட்டு அலைகின்ற விஷயத்தை ரெண்டு நாளா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். காரணம் இங்க நடந்திருக்கக்கூடிய சம்பவங்கள். இந்த இடத்துல ஒரு கட்சி அப்படின்னு சொல்லி தான் வச்சு உருவாக்கி அந்த கவர்மெண்ட் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கட்சிக்கு இருக்கக்கூடிய அமைதிக்கு குந்தகம் விளைவிப்பதற்கு அப்படின்னு சொல்றதுக்குன்னே ஒரு குரூப்பை கிளம்பி வந்திருக்காங்கன்னா, இதனால் வரைக்கும் நாமும் பழைய பலவிதமான எதிரிகளை பார்த்திருக்கோம், எதிர்கட்சிகளை பார்த்திருக்கோம், எதிர்கட்சி தலைவர்களை பார்த்திருக்கோம், எதிர்கட்சி அரசியலை பார்த்திருக்கோம், எதிர்கட்சிகளுடைய சித்தாந்தங்களை பார்த்திருக்கிறோம். அதன் அடிப்படையில நாமளும் நம்மளுடைய கருத்துக்களை பதிவிட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனா வன்முறையை தூண்டுவதற்கென்றே தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பதினாலு வருஷமா ஒரு கட்சி வச்சு ஒரு கும்பல் நடத்திட்டு இருக்கானா, இவன் மீது ஏன் அரசு க இன்னும் வந்து சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை, கரிசனம் ஏன் காட்டுகின்றது அப்படின்னு அனைவருக்குமான கேள்வி. இது திமுக அதிமுக இல்ல, திமுகவை ஆதரிக்கக்கூடியதல்ல, திராவிடர் கழகத்துல இருக்க பெரியாரிஸ்டா அம்பேத்கர் யாராக எந்த அமைப்பாக இருந்தாலும் இவர்களின் மேல் இந்த கரிசனம் இவர் இந்த திமுக அரசுக்கு ஏன் இருக்கிறது அப்படின்னா திமுகவுடைய உள் லாபியில இவங்களுக்கு நல்ல செல்வாக்கு இருக்கா அப்படிங்கிற பெரிய பெரிய கேள்விகளா உண்டாயிருக்கும் போது நாம் வழக்கம் போல காட்டுக்கூச்சலை கத்திக்கொண்டே இருக்கோம். இவன் கேடுகட்ட அயோக்கியத்தனம் பேசிக்கிட்டு இருக்கான், இவன் வந்து சட்டம் ஒழுங்குக்கு எதிராக அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கான், இவங்க வந்து இவங்களை வந்து கைது பண்ணுங்க, இவங்களை அரெஸ்ட் பண்ணுங்க, இவ்வளவு மோசமா போட்டிருக்கான்னு சொல்லிட்டு இவனுடைய பதிவுகளையும் நம்ம போடுறோம், இவன் பேசியிருக்கக்கூடிய பேச்சுக்கு நமது கருத்துக்களையும் பதிவிடுறோம். ஆனாலும் பிள்ளை பழக்கவில்லைங்கிற காரணம் இருந்துட்டு இருக்கும்போது நம்பிக்கையை கைவிடுகின்ற நேரத்தில் அப்படியே கொத்தா தூக்குறதுங்கிறது மிக சரியாக துல்லியமாக தூக்கக்கூடிய விஷயத்தை இன்றைக்கு செய்திருக்கக்கூடிய காவல்துறைக்கு நமது மிகச்சிறந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். காரணம் என்னவென்று கேட்டால், இவனை இன்று கைது செய்த ஒரே ஒரு காரணத்திற்காக நாளைக்கு காலையில மாப்பிள்ளை மாதிரி உள்ள போயிட்டு வெளியில வந்துடுவா வந்துடக்கூடிய அளவிற்கெல்லாம் நீங்கள் கைது செய்ய வேண்டாம். இவனுடைய ஒட்டு மொத்த பேச்சுக்குமான விலையை இவன் கொடுக்க வேண்டும். ஏனென்று கேட்டால், ஒருவர் ஒரு கருத்தை சொல்வதற்கு ஜனநாயக நாட்டில் உரிமை இருக்கின்றது, அதை யாரும் மறுக்கவில்லை. ஆனால் ஒரு மாண்புமிகு தலைவர்களை அவதூறு பரப்புவதற்கும் கொச்சைப்படுத்துவதற்கும் எவனுக்கும் எவனுக்கும் இங்கே வந்துகிட்டு அதிகாரம்லாம் கிடையாது. அதுவும் தமிழக தமிழ்நாட்டில் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் இல்லை என்றால் இன்றைக்கு நம் தமிழகத்தில் இந்த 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 தலைமுறைக்கு முதல் தலைமுறை என்பது ஒன்றும் கிடையாது, கைரேகை தலைமுறையாக இருந்திருக்கும். திராவிட பாரம்பரியம்ங்கிறது மிக நீண்ட நெடிய பாரம்பரியம், மானமிகு பாரம்பரியமாக மாறியதற்கு கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் நமக்கு மிகப்பெரிய அரிய வாய்ப்பு. அண்ணாவின் பீரியடுக்கு பிறகு அவர் தழுதழுத்த குரலில் கூட கலைஞர் இறந்து போவதற்கு முன்னால் ஆனந்த விகடன்ல பேட்டியாளர் வந்து கலைஞர்கிட்ட கேட்கிறாங்க, அந்த நினைவு ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கூட உங்களுக்கு பிடித்த தலைவர் யார் என்று கேட்கும் போது அண்ணா அப்படின்னு சொல்லி வாயை வாயை அசைக்கிறார் கலைஞர். கண்களில் இருந்து கண்ணீர் பெருகி ஊற்றுகிறது. அதை நாம் கேட்கும் போது நமக்கும் கண்ணீர் பெருகுகிறது. காரணம், அந்த கண்ணீருக்கு காரணம் நன்றி. அந்த நன்றியின் அடிப்படையில தான் இன்னைக்கு தலைமுறைகள் பெரு பெருகி வாழுது. இரண்டு ஆண்டுகளில் இறந்து போன அண்ணாவுக்கு பதிலாக நீக்கமர இருந்து நிறைவாழ்வு வாழ்ந்து நம்மளுடைய நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு பெரும் புகழையும் மானமும் அறிவையும் வழங்கிய, சுயமரியாதையும் நல்ல வாழ்க்கையும் வழங்கிய கலைஞர் அவர்களை ஒருவன் நேரடியாக வந்து கொச்சைப்படுத்தி கொண்டிருந்தால் கட்சிக்காரங்க விடுங்க, அவங்க நாலு கெட்ட வார்த்தை சொல்லிட்டு இவன் மேல கோபத்தை, ஆனால் பலனடைந்தவனுக்கு கோபம் இருக்குமா இருக்காதா? நன்றியே நன்றியோடு இருக்கிறவனுக்கு கோபம், அவன் நேரடியாக போய் சண்டை போட்டுட்டு இருக்க முடியுமா? ஏண்டா உன்னை உன்னை வந்துட்டு வாடா உதைக்கு வந்தவன. அப்படிதான் மனோஜ் வந்து அவங்களுக்கும் போது இவனுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து செய்தி போடக்கூடிய நமது எதிர் அமைப்புகள், நமது திராவிட அமைப்புகள் கூட கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு. இந்த பொறுக்கிக்கும் இந்த இந்த கேடுகிட்ட தெருநாய்க்கும் என்ன இவங்களுக்கு நம்ம இவங்களுக்கு வந்து ஜனநாயகத்தை பா பாதுகாக்க வேண்டியிருக்கு. மனோஜ் சொன்னா அப்படி, என்றைக்காவது ஒரு நாள் சாட்டை மாமா பையன் என் கண்ணுக்கு கண்ணு முன்னாடி தெரிஞ்சானா அவன் பல்ல உடச்சிட்டு நான் ஜெயிலுக்கு போவேன் ஒழிய இவனுக்கெல்லாம் என்ன மரியாதை? அந்த நிலைப்பாடுல தான் இன்னைக்கு நம்மளை வச்சிருக்கிறான். காரணம், இவர்கள் வந்துகிட்டு நம்ம கிட்ட என்னத்தை அறிவிக்கிறாங்க? ஜனநாயக பண்பை அறிவிக்கல, நம்ம மீது இருக்கக்கூடிய மரியாதையை அறிவிக்கல. இவனுங்க இங்க இருக்கக்கூடிய விஷயத்தை ஒழிக்கணும். இவங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு கூலி பட்டாளமாகத்தான் இவங்க எல்லாம் இங்க செயல்பட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில இவனுடைய ஆதியும் அந்தத்தையும் ஒட்டு மொத்தமாக தோண்டி துருவி இப்போது கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை வைத்து முழுமையாக இவனை தண்ணீர் குடிக்க வைக்க வேண்டும் என்பதுதான் இதன் மூலமாக நாங்கள் உங்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு தாழ்மையான வேண்டுகோள்.
ஆரம்பிக்கலாங்களா?